ஹைப்பர் பிக்மெண்டேஷன் பேச்சஸ் மங்கு வந்துருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இந்த மெனோபாஸ் டயத்துல தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி மங்கு இந்த மாதிரிலாம் ஏற்படுது அப்படின்னா குங்குமாதி லேபம், குங்குமாதி தைலம், இது மாதிரியான மூலிகை மருந்துகள் இருக்கு பாத்தீங்களா, ரெகுலரா அது வந்து அப்ளை பண்ணுங்க. அது அப்ளை பண்ணும் போதுதான் உங்களுக்கு அந்த ஃபேஸ் மங்கு எல்லாமே உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். பரு பருவா நிறைய இருக்கும். அது மாதிரி பருவெல்லாம் நம்மளுக்கு நார்மல் ஆயிடும் குங்குமாதி லேபம் நம்ம யூஸ் பண்றப்போ. குங்கும பூவை ஒரு 4-5 பூ பால்ல டெய்லி நைட்டு போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மங்கு எல்லாமே உங்களுக்கு நல்லா குறையறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ள வந்து ஸ்கின்னை வந்து நல்லா ரெஜுவினேட் பண்ணக்கூடிய மெடிசன்ஸ் இது எல்லாத்தையும் நீங்க தொடர்ந்து எடுக்கிறப்போ மங்கு வந்து அப்படியே உங்களுக்கு மங்கி மங்கி அப்படியே ஸ்கின் டோனுக்கு அப்படியே மேட்ச் ஆகுற அளவுக்கு உங்களுக்கு ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். மங்கு வந்து போகாது அப்படின்றதெல்லாம் இல்ல. சன்லைட்ல போனீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமா தெரியற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஃபுல்லா மெலானின் பிக்மெண்ட் வந்து அப்படியே நம்மளுக்கு அது ப்ரொடக்ஷன்ஸ் அது வந்து அப்படியே டெஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆகுறதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அதனாலதான் அந்த இடத்துல அப்படியே பேட்ச் மாதிரி நம்மளுக்கு இதாயிரும். உள்ளுக்குள்ள கொஞ்சம் மெடிசன்ஸ் எடுத்துட்டு ஃபேஸ் கிரீம்ஸும் நம்ம எக்ஸ்டர்னல் அப்ளை பண்றப்போ இது கம்ப்ளீட்டா நம்மளுக்கு சரியாயிரும். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து மங்குல இருந்து சரியாயி போயிருக்காங்க. அதனால பயப்பட தேவையில்லை.